எனக்கு அருமையானவர்களே, இந்த மாதத்திலே ஆண்டவர் உங்கள் கைகளின் கிரியைகளை, உங்கள் வேலையை, உங்கள் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கப் போகிறார். சகலமும் உங்களுக்கு ஆசீர்வாதமாக விளங்கும்படியாக உங்களுக்கு பலனை கொடுக்கும் மாதமாக இந்த மாதத்தை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். தைரியமாக இருங்கள். இதுவரைக்கும் உழைத்திருக்கிறீர்கள், இதுவரைக்கும் விதைத்திருக்கிறீர்கள், இனி அறுவடையை காண்பீர்கள். எல்லா வாசலையும் திறந்து அறுவடை நிறைந்த நாட்களாக உங்கள் வாழ்க்கை அமையும்படி ஆண்டவர் செய்ய போகிறார். தைரியமாக ஆண்டவருடைய நாமத்தை நம்பி முன்னே செல்லுங்கள். விடுதலையோடு நீங்கள் பலனை அனுபவிக்கும்படி ஆண்டவர் செய்வார். ஏசாயா 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே ஆண்டவர் கொடுக்கும் வாக்குத்தத்தம், உங்களுக்கு நன்மை உண்டாகும் என்று நீதிமான்களுக்கு சொல்லுங்கள், அவர்கள் தங்கள் கிரியைகளின் பலனை அனுபவிப்பார்கள். நீதிமான்களாகிய உங்களுக்கு, நீதியை செய்கிறவர்களாகிய உங்களுக்கு, நீதியின்படி நடக்கிறவர்களாகிய உங்களுக்கு என்னதான் அநீதி உங்களுக்கு செய்யப்பட்டாலும், என்னதான் அநீதி இந்த உலகத்திலே நிலை கொண்டிருந்தாலும், நீங்களோ நீதியாய் நடக்கிறதின் நிமித்தம் ஆண்டவர் உங்களுக்கு நன்மை உண்டாகும் என்று சொல்லுகிறார். உங்கள் கைகளின் கிரியைகள் அனைத்தையும் நீங்கள் நன்மையாய் அனுபவிக்கும்படி ஆண்டவர் செய்வார். இந்த வாக்குத்தத்தத்தை இயேசுவின் நாமத்தில் உங்கள் மீது நான் வைக்கிறேன், நான் வைக்கிறேன். அப்பா, அதை உறுதிப்படுத்தும், உறுதிப்படுத்தும். ரோமர் 8:28 நாம் வாசிக்கிறோம், அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடைபெறும் என்று அறிந்திருக்கிறோம். இதுவரைக்கும் தீங்கையே கண்ட உங்களுக்கு, தடையே கண்ட உங்களுக்கு, இழப்பையே கண்ட உங்களுக்கு, துக்கத்தையே கண்ட உங்களுக்கு, துரோக செயல்களையே கண்ட உங்களுக்கு ஆண்டவர் நன்மையை பலனாக அனுபவிக்கும்படி இந்த நாளிலிருந்து கிருபை செய்வார். தைரியமாயிருங்கள். இந்த ஆசீர்வாதத்தை இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் பெற்றுக்கொள்ளுங்கள். பாக்கியத்தை அனுபவியுங்கள். நீதிமொழிகள் 12:14 கூறுகிறது, அவனவன் தன் தன் வாயின் பலனால் திருப்தி அடைவான். அவனவன் கை கிரியையின் பலனுக்கு தக்கதாக அவனவனுக்கு கிடைக்கும். ஒருவர் வேலை செய்தால்தான், ஒருவர் ஒரு கிரியையை நடப்பித்தால்தான் அதற்கு பலன் வரும் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. எவ்வளவு கிரியைகளை செய்கிறீர்களோ அதற்கேற்றபடி பலனை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். பவுல் சொல்லுகிறார், ஒருவன் வேலை செய்யாமல் சாப்பாடு எதிர்பார்க்கக்கூடாது, ஆகாரத்தை எதிர்பார்க்கக்கூடாது, பலனை எதிர்பார்க்கக்கூடாது. ஆகவே ஆண்டவர் உங்களுக்கு விதைக்க இந்த மாதத்திலே கிருபை செய்வார். ஆண்டவர் உங்களுக்கு பொருளை கொடுப்பார். ஆண்டவர் உங்களுக்கு ஞானத்தை கொடுப்பார். ஆண்டவர் உங்களுக்கு மனுஷ உதவியை கொடுப்பார், தயவை கொடுப்பார், வேண்டிய ஆணைகளை கொடுப்பார், வேண்டிய பலனை சரீரத்திலே கொடுப்பார், வேண்டிய ஆதரவை குடும்பத்திலே கொடுப்பார். நீங்கள் கிரியை செய்யும்படியாக, வேலை செய்யும்படியாக, விதைக்கும்படியாக, படிக்கும்படியாக ஆண்டவர் உங்களுக்கு இவைகளை எல்லாம் அனுகூலமாக தருவார், அனுகூலமாக தருவார். நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் வேலையிலே திறம்பட செயல்பட அருள் புரிவார். அப்பொழுது அதற்கேற்ற பலனும் உங்களுக்கு தேடி வரும்படி ஆண்டவர் அருள் புரிவார். 1 தெசலோனிக்கேயர் 4:12 வாசித்து பாருங்கள். நான் உங்களுக்கு கட்டளையிட்டபடியே அமைதல் உள்ளவர்களாய் இருக்கும் படி நாடுங்கள். உங்கள் சொந்த அலுவல்களை பார்த்து செயல்படுங்கள். மற்றவர்களுடைய காரியங்களை பார்க்காதிருங்கள். இவரை பற்றி என்ன சொல்றாங்க, இவரை பற்றி என்ன பேசுறாங்க, இந்த அம்மாவை பற்றி என்ன சொல்லப்படுகிறது என்று பார்க்காதிருங்கள். உங்கள் சொந்த அலுவல்களை பாருங்கள். அதற்கு நேரத்தை செலவழியுங்கள். எனக்கே வேலை மிஞ்சி இருக்கிறது, நான் எப்படி மற்றவர்களுடைய காரியங்களை பார்ப்பது, மற்றவர்களுக்கு என்ன நடக்கிறது என்று நான் எதற்கு பார்க்க வேண்டும் என்று நீங்கள் இருங்கள். உங்கள் சொந்த அலுவல்களை, சொந்த வேலைகளை கவனியுங்கள். இன்னைக்கு ஆண்டவர் எனக்கு என்னென்ன வைத்திருக்கிறார், என்ன வேலை வைத்திருக்கிறார், என்ன காரியங்களை நிறைவேற்ற வைத்திருக்கிறார், என் குடும்பத்துக்கு என்ன நான் செய்யணும், எப்படி நான் ஜனங்களுக்கு அன்பை காட்டணும், எப்படி பராமரிப்பை காட்டணும், எப்படி ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றணும், எப்படி ஏழைகளை பராமரிக்கணும், ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை என்னுடைய வேலைகளோடு என்னுடைய உத்தரவாதங்களோடு நான் எப்படி செய்வது என்று உங்கள் சொந்த அலுவல்களை குறித்து நீங்கள் காலையிலேயே ஒரு பெரிய லிஸ்ட் போடுங்க. அந்த லிஸ்டின் படி ஆண்டவர் உதவி செய்யும்படியாக அவரிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். அவர் அதை ஆசீர்வதிப்பார். அதோடு கூட உங்கள் சொந்த கைகளினாலே வேலை செய்யுங்கள் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. நீங்க அவன் செய்யல, அதனால்தான் எனக்கு பலன் வரல, அந்த அம்மாட்ட சொல்லியிருந்தேன், அவங்க செய்யல, அதனால்தான் எனக்கு டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியல என்று சொல்லாதிருக்கு. அவங்க செய்யலையா, அந்த வேலையும் நீங்கள் செய்யும்படியாக ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். அப்படிப்பட்ட இருதயம் உள்ளவர்களாக இருங்கள். ஒரு இடத்துல நான் பார்த்துட்டு இருந்தேன், ஒரு ஜவுளி கடையில் ஒரு சூப்பர்வைசர் இருந்தார்கள்.
அவர்கள் எல்லாரையும் நிர்வகித்துக் கொண்டிருந்தார்கள். எப்படி நிர்வகித்துக் கொண்டிருந்தார்கள் தெரியுமா? புடவையை எடுத்து எடுத்து ஒவ்வொருத்தரும் காமிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு வாங்குகிறவர்கள் புடவை வேண்டான்னு சொல்லிட்டாங்கன்னா இந்த அம்மாவே அதை எடுப்பாங்க, பொண்ணு போல எடுப்பாங்க. அதை எடுத்து அவங்களே மடிக்க ஆரம்பிப்பாங்க. உடனே வேற ஒருத்தர் ஊழியர் ஓடி வந்து அவங்க மடிப்பார்கள். ஆகவே அவர்கள் இதை செய், அதை செய், இதை மடிச்சு வைன்னு சொல்றதுக்கு சூப்பர்வைசரா இல்லை, யாரும் இல்லையா, யாரும் செய்யலையா, 4 பேர் நின்றுட்டு இருந்தாங்க அங்க, ஒருத்தர் கூட வந்து செய்யலை. ஆனா இவங்களே அந்த ஒவ்வொரு புடவையும் வாங்கி அவங்க கொஞ்சம் மடிக்க ஆரம்பிச்சாங்க. உடனே அந்த சும்மா நிற்கிற 4 பேரும் வந்து அவர்கள் மடிக்க ஆரம்பித்தார்கள். அதே போலதான் மற்றொரு ஹோட்டலில் பார்த்து கொண்டிருந்தேன். ஒரு மேனேஜர் வந்து வரவேற்றார், உட்கார வைத்தார். அதன் பிறகு என்ன சாப்பிட்றீங்க, என்ன குடிக்கிறீங்க என்றெல்லாம் கேட்டார். அதுக்கப்புறம் போய் ஆர்டர் கொடுத்தார். அங்க சூப்பர்வைசர் இருந்தாங்க, சர்வர் இருந்தாங்க, எல்லாம் இருந்தாங்க, செய்கிறவங்க இருந்தாங்க. ஆனாலும் அவரே தூக்கிட்டு வருவார். அவர் தூக்கிட்டு வர்றதை பார்த்துட்டு உடனே பின்னாலேயே மற்றவங்க வருவாங்க. உடனுக்குடன் உடனுக்குடன் சர்வ் பண்ண ஆரம்பித்தார். அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வருகிறவர்களும் சொல்லுவார்கள், மேனேஜரே எங்களை சர்வ் பண்றார், அவரே தட்டை எடுக்கிறார். அந்த ரெஸ்டாரண்ட் நிரம்பி வழிந்தது. ஆனாலும் எல்லார் மத்தியிலும் ஒரு பொன் முறுவல். அப்படிப்பட்ட ஒரு சேவை. ஆர்டர் பண்ணுவதற்காக அந்த சூப்பர்வைசர் நிற்கவில்லை. உங்கள் சொந்த அலுவல்களை நீங்கள் பார்த்து மற்றவர்கள் அலுவல்களையும் உங்கள் சொந்ததாக எடுத்து உங்கள் கைகளினால் வேலை செய்யுங்கள். வாயினால் வேலை செய்வதல்ல, கையினால் வேலை செய்யுங்கள் என்று இந்த வேத வசனம் சொல்லுகிறது. அதற்கேற்ற அனுகூலத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். உங்கள் கைகளின் கிரியைகளை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். எதை செய்தாலும் இவருக்கு வாய்க்கிறது. எது செய்தாலும், தாழ்ந்த வேலையாக இருந்தாலும் சரி, உயர்ந்த வேலையாக இருந்தாலும் சரி, டெக்னாலஜி வேலையாக இருந்தாலும் சரி, அட்மினிஸ்ட்ரேஷன் வேலையாக இருந்தாலும் சரி, சர்வீஸ் வேலையாக இருந்தாலும் சரி, எதையும் இவர் செய்கிறார். எல்லாவற்றிலும் ஒரு செழிப்பு இருக்கிறது, எல்லாவற்றிலும் மனுஷ ஆதரவு இருக்கிறது, எல்லாவற்றிலும் ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது என்று யாவரும் சொல்லும்படி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வைக்கப் போகிறார். நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
உங்கள் கைகளின் கிரியைகளை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். சொந்த கைகளினாலே எல்லாவற்றையும் திறம்பட செய்ய ஞானமும் அறிவும் திறனையும் கொடுப்பார். நான் இதுதான் படிச்சிருக்கிறேங்க, எனக்கு இதெல்லாம் தெரியாதுங்க என்று ஒரு நாளும் நீங்கள் சொல்லாதபடிக்கு என்ன டெக்னாலஜி கொடுத்தாலும் அதை கற்றுக்கொண்டு செய்யும்படியாக ஆண்டவர் ஞானம் தருவார். அவங்க சொல்லுவாங்க, இவரை எங்க போட்டாலும் இவர் அதை சாதித்து விடுவார், இவர் தான் வேணும், இவர் தான் உயர்ந்த நிலைமையில் இருக்கணும், அப்பதான் அந்த டீமே அப்படி இருக்கும் என்று சொல்லுவார்கள். இவருக்கு தெரியாத டெக்னாலஜியே கிடையாது, தெரியாத சர்வீஸே கிடையாது, தெரியாத ஆளே கிடையாது, தெரியாத செய்கையே கிடையாது என்று சொல்லும்படியாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வைப்பார். 1000 மடங்கு நீங்கள் அதன் பிறகு உயர்வீர்கள், 1000 மடங்கு உயர்வீர்கள். தைரியமாக இருங்கள். அந்த அருளை கர்த்தர் இன்று உங்களுக்கு தருகிறார். சரி, எப்படி இந்த அருள் நமக்கு வருகிறது? ஆண்டவர் எப்படி நம்முடைய கைகளின் கிரியைகளை ஆசீர்வதிக்கிறார்? முதலாவதாக சங்கீதம் 128:1-2 வாசித்து பாருங்கள். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். எப்பொழுது உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், எப்பொழுது பலன் தரும், எப்பொழுது உனக்கு அது ஆகாரத்தை கொண்டு வரும், பாக்கியத்தை கொண்டு வரும், நன்மையை கொண்டு வரும். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கும் பொழுது இவைகள் எல்லாம் உனக்கு கொடுக்கப்படும். யோசேப்பு வேலையிலே திறம்பட செழித்தான். அவனுடைய எஜமான் பார்த்தான், இவன் ஒரு அடிமைதான், அதுவும் வேறு ஊரில் இருந்து கொண்டு வரப்பட்ட அடிமை. ஆனால் அவன் செய்வதெல்லாம் வாய்க்கிறதே, எல்லாவற்றையும் அவன் திறம்பட செய்கிறானே என்று பார்த்தார். யோசேப்பு பாருங்கள், தன் தகப்பனுடைய ஆதரவின் கீழ் வளர்ந்தவர். அவரை மட்டும் மாடு மேய்க்க ஆடு மேய்க்க தகப்பன் அனுப்பல, மற்ற பிள்ளைங்களெல்லாம் அனுப்புனார். இந்த யோசேப்பையோ தன்னோடு வைத்து கொண்டார். அதனால அவருக்கு வீட்டில் வேலை செய்து பழக்கமே கிடையாது, நிர்வாகம் பண்ணி பழக்கமே கிடையாது. அப்பா நிர்வாகம் பண்ணிட்டாங்க, கூட இந்த சகோதரர்கள்லாம் போய் வேலை செய்தார்கள். இவருக்கு ஒரு வேலை அனுபவம் கிடையாது. ஆனால் அடிமையாக விற்கப்பட்ட அந்த நேரத்திலே, தனிமையாக இருந்த நேரத்திலே அவருக்கு இருந்ததெல்லாம் கர்த்தருக்கு பயப்படும் பயம்.
அந்த எஜமானுடைய மனைவி பாவ வழிகளில் அவளோடு அவன் உறவு கொள்ளும்படியாக இழுத்த பொழுது யோசேப்பு, நான் கர்த்தருக்கு பயப்படுகிறவன், என் எஜமானுக்கு நான் உண்மையாயிருக்க வேண்டும், என் எஜமான் என்னை நம்பி எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்திருக்கிறார், உன்னையும் ஒப்பு கொடுத்திருக்கிறார், ஆகவே நான் பாவம் செய்ய மாட்டேன், உன்னோடு உறவு கொள்ள மாட்டேன், தவறான உறவில் இறங்க மாட்டேன், நான் என் வேலையில் ஜாக்கிரதையாயிருப்பேன் என்று சொல்லி தன்னை காத்து கொண்டார். தன்னை பரிசுத்தத்தில் காத்து கொண்டார். வாலிபன். அதனால் பாருங்கள், ஞானம் வந்தது. அவன் உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வந்தான். தவறாக அவன் குற்றம் சாட்டப்பட்டான். அந்த பெண் பொய்யா குற்றம் சாட்டினாள். தலைகீழாக அதை மாற்றி, இந்த யோசேப்பு தான் என்னோடு உறவு கொள்ள வந்தான் என்று பொய்யை சொன்னான். ஜெயிலில் தூக்கி போட்டான். ஆனால் அங்கேயும் வேதம் கூறுகிறது, கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கிறது என்று அந்த சிறைச்சாலையின் தலைவன் பார்த்தான். எல்லாருக்கும் மேலாக அவரை யோசேப்பை உயர்த்தினார். சிறைச்சாலையில் உயர்த்தினார். அதே சமயம் ஆண்டவரும் அவரை உயர்த்தினார். அவருக்கு விசேஷித்த ஆவிக்குரிய வரங்களை கொடுத்தார். வருகிற சிறைச்சாலை கைதிகள், ராஜாவின் கைதிகள், அவர்களுக்கு வரும் காரியங்களை அறிவிக்கும்படியாக ஆவியானவர் கிரியை செய்தார். சொந்த வாழ்விலும் இந்த தலைவர்களுக்கு வழி நடத்துதலை கொடுக்கும்படி ஆண்டவர் கிருபை செய்தார். வேலையிலும் திறம்பட வேலை செய்து உயரும் அருள். அதே போல ஆவிக்குரிய காரியங்களிலும் வரும் காரியங்களை அறிந்து கொள்ளும் தீர்க்க தரிசன வல்லமை. இதுதான் ஒருவருக்கு உயர்வை கொண்டு வருகிறது. இது எப்படி வருகிறது? கர்த்தருக்கு பயப்படும் பயம். இந்த அருளை கர்த்தர் உங்களுக்கு இன்று தருவாராக. அதற்காக ஆண்டவரை வேண்டிக் கொள்வோமா? ஏசப்பா, உமக்கு பயப்படும் பயத்தை தாரும். வேலை ஸ்தலத்தில் பரிசுத்தமாய் வாழ கிருபை செய். படிக்கும் இடத்தில் பரிசுத்தமாய் வாழ கிருபை செய். ஆண்டவனே, தவறான உறவுகளில் ஈடுபடாமல் காப்பாற்று. கண்களை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ளும், வாயை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ளும், ஆவியை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ளும். மனுஷிகம் வரவே கூடாது சுவாமி, வரவே கூடாது. கணக்கு எழுதுவதில் பரிசுத்தம் இருக்கட்டும் அப்பா. வேலையை முடிப்பதில் நியாயத்தோடு நிர்வாகம் பண்ணுவதில் உத்தமமாக இருக்க அருள் புரியும் அப்பா. அருள் புரியும், அருள் புரியும். அது நிமித்தம் ஆவிக்குரிய வல்லமையும் இருக்கட்டும். எல்லா ஊழியர்களுக்கும் ஆவிக்குரிய வகையிலே உதவி செய்ய அருள் புரியும். அதே சமயம் வேலையிலே திறம்பட உயர உமது பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். இன்று இந்த ஆசீர்வாதம் அவர்கள் மீது இறங்குவதாக. கர்த்தருக்கு பயப்படும் பயம் அவர்கள் மீது இறங்குவதாக இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறோம். இந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். அடுத்தபடியாக கைகளின் கிரியைகள் எப்பொழுது நிறைவான பலனை கொண்டு வருகிறது? நீதிமொழிகள் 31:10, இன்னும் 31, இந்த ரெண்டு வசனங்களையும் வாசித்து பாருங்கள். 10ஆம் வசனம், 31ஆம் வசனம். குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது. அவள் கைகளின் பலனை அவளுக்கு கொடுங்கள். அவளுடைய செய்கைகள் வாசல்களில் அவளை புகழ கடவது. குணசாலியான ஸ்திரீ, வீட்டை கட்டும் புத்தியுள்ள ஸ்திரீ, வீட்டை கட்டும் ஸ்திரீ, வீட்டை கட்டி எழுப்பும் ஸ்திரீ. அவளை குறித்துதான் இந்த நீதிமொழிகள் 31 முழுவதும் எழுதப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அருளை ஆண்டவர் உங்களுக்கு தருவாராக. குணசாலியான பெண்ணாக, குடும்பத்தை கட்டி எழுப்பும் பெண்ணாக, பிரிக்கும் பெண் அல்ல, தவறான வதந்திகளை பரப்பும் பெண்ணாக அல்ல, ஜெபம் பண்ணாமல் எல்லாரையும் குற்றப்படுத்தும் பெண்ணாக அல்ல, இன்னும் சோம்பலின் உடையை அணிந்து கொண்டிருக்கும் பெண்ணாக அல்ல, இன்னும் டெலிவிஷனையும் யூடியூபையும் ரீல்ஸையும் முழுவதுமாக பார்த்து கொண்டிருக்கும் பெண்ணாக அல்ல. குணசாலியான ஸ்திரீ, அழகை ஆவிக்குரிய பலனினால் அலங்கரித்து கொண்டு அனைவருக்கும் இயேசுவை வெளிப்படுத்தும் ஒரு ஸ்திரீ. ஒரு ஸ்திரீயால் தான் இந்த அருளை கொண்டு வர முடியும். அவர்கள் மூலமாக தான் தேவனுடைய பிரசன்னம் குடும்பத்தை நிரப்புகிறது. என்னதான் பிரச்சனை வந்தாலும் பொறுமையா இருந்து, பொறுமையா இருந்து, ஒன்றுக்கும் ரியாக்ட் பண்ணாம அத்தனையும் இயேசுவின் பாதத்திலே மரியாளை போல கொட்டும் ஒரு பெண்ணாக இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நீ உன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாய், நல்ல பங்கை தெரிந்து கொண்டாய். என்னதான் நீ வேலை செய்யவில்லை, நீ ஒத்துழைக்கவில்லை, குடும்பத்திலே நீ ஆதரவு கொடுக்கவில்லை என்று உன்னை குறித்து சொன்னாலும் எல்லா பாரங்களையும் எடுத்து என் பாதத்திலே வந்து நீ வைக்கிறாய். நீர் பார்த்து கொள்ளும், நான் என்ன செய்ய வேண்டும், எப்படி பிள்ளைகளை நடத்த வேண்டும், கணவனை நடத்த வேண்டும், எப்படி பிசினஸை நடத்த வேண்டும், எப்படி என் கணவருடைய வேலையில் அவருக்கு வழிநடத்துதலை கொடுக்க வேண்டும், பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்கான வழிநடத்துதலை கொடுக்க வேண்டும், எனக்கு சொல்லித்தாரும், அதை நிறைவேற்ற எனக்கு பலன் தாரும் என்று கேட்கும் ஒரு குணசாலியான ஸ்திரீ.
அவள் மிகவும் விலை உயர்ந்தவள். அவளுடைய கைகளின் பலனை ஆண்டவர் கொடுப்பார், ஜனங்கள் கொடுப்பார்கள். அவள் நிமித்தம் அவள் கணவர் பெயரும் புகழும் பெற்றிருப்பார். பிள்ளைகள் எழுந்து அவளை பாக்கியவதி என்று சொல்லுவார்கள். வாசல்கள், வீட்டு வாசல்கள் அவளை புகழும் வாசல்களாக இருக்கும். வருகிறவர்கள் எல்லாரும் அவளை புகழுவார்கள். இந்த பெண் நிமித்தம்தான், இந்த தாய் நிமித்தம்தான் இந்த வீடே மகிமையினால் நிரம்பி இருக்கிறது, கனத்துக்குரியதாக இருக்கிறது என்று வாசல்கள் அவளை புகழும். வாசல்களில் ஜனங்கள் அவளை புகழுவார்கள். இந்த அருளை கர்த்தர் உங்களுக்கு தருவார், நிறைவான பலனை தருவார். மூன்றாவதாக ஏசாயா 65:19 கூறுகிறது, என் ஜனத்தின் மேல் மகிழ்ச்சியாயிருப்பேன், அழுகையின் சத்தமும் கூக்குரலின் சத்தமும் அதில் இனி கேட்கப்படுவதில்லை. அப்பொழுது அவர்கள் கூப்பிடுகிறதற்கு முன்னே நான் மறு உத்தரவு கொடுப்பேன். அவர்கள் பேசும்போதே நான் கேட்பேன். அவர்கள் கட்டுகிறதும் வேறொருவர் குடியிருக்கிறதுமாய் இருப்பதில்லை. அவர்கள் நாட்டுகிறதும் வேறொருவர் கனி புசிக்கிறதுமாய் இருப்பதில்லை. நான் தெரிந்து கொண்ட என் ஜனங்கள் தங்கள் கைகளின் கிரியைகளை நெடுநாளாய் அனுபவிப்பார்கள். அழுகை வரும், தவிப்பு வரும், சஞ்சலம் வரும், பாடு வரும். ஆனாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ செய்யும் ஜெபத்தை நான் கேட்பேன், நீ கூப்பிடும் முன்னே நான் பதில் தருவேன், நான் உன்னோடு இருக்கிறேன், நீ அதை நம்பு. இந்த பாடுகள் வரும்பொழுது எங்கே இருக்கிறீர் சுவாமி? அவமானம் வேலை ஸ்தலத்திலே வரும்பொழுது நீர் எங்கே இருக்கிறீர் சுவாமி? வியாபாரத்திலே குறைவு வரும்பொழுது, விவசாயத்திலே அழிவு வரும்பொழுது, சரியான விலைக்கு விவசாய பொருட்கள் எல்லாம் விற்காமல் போகும் பொழுது, துரோகிகள் துரோகம் பண்ணும் பொழுது, கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு பணத்தை கொடுக்காமல் போகும் பொழுது, உங்களுக்குரியவைகளை பிடுங்கிக் கொண்டு போய் தவறான ஆணைகளை பிறப்பிக்கிற சூழ்நிலையிலும் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வேன். உனக்கு எட்டாததும் நீ அறியாததுமான பெரிய காரியங்களை உனக்கு நான் நடப்பிப்பேன். நீ கூப்பிடும் முன்னே நான் பதிலை கொடுப்பேன், பதிலை கொடுப்பேன் என்று சொல்கிறார். அந்த நேரத்திலும் ஆண்டவர் எனக்கு நீதி செய்வார், நியாயம் செய்வார் என்று நம்பி இருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ கட்டுவாய், வேறொருவர் அதில் குடியிருப்பதில்லை. நீ நாட்டுவாய், வேறொருவர் அதில் கனி புசிப்பதில்லை. என் ஜனமாகிய நீ உன் கைகளின் கிரியைகளை அனுபவிப்பாய், உன் ஜெபத்திற்கு பதிலை கொடுப்பேன். என்ன பிரச்சனை வந்தாலும், என்ன வேதனை வந்தாலும், என்ன சஞ்சலம் வந்தாலும் நாம் ஜெபம் பண்ணலாம். ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள், யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். Everybody will come to you.
அவருடைய சமூகத்தில் என் இருதயத்தை ஊற்றி விட்டேன் என்று பக்தன் சொல்லுகிறான். I poured my heart at your feet, Lord. ஆனாலும் உம்மை நம்புவேன். இந்த சூழ்நிலையிலும், இந்த துக்கத்தின் சூழ்நிலையிலும், அழிவின் சூழ்நிலையிலும், இழப்பின் சூழ்நிலையிலும், துரோகத்தின் சூழ்நிலையிலும், தவறான குற்றச்சாட்டின் சூழ்நிலையிலும் உம்மை நம்புவேன் சுவாமி, உம்மை நம்புவேன். I will believe you. I will believe you. நான் உம்மை நம்புவேன். எனக்கு உதவி செய்வீர், எனக்கு உதவி செய்வீர். இதை நம்புகிறவர்கள், ஆண்டவர் பதில் செய்வார், நீதி செய்வார் என்று நம்பி ஜெபம் பண்ணுகிறவர்கள், அத்தனைக்கும் ஜெபம் பண்ணுகிறவர்கள், ஒவ்வொரு காரியத்திற்கும் ஜெபம் பண்ணுகிறவர்கள், விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுகிறவர்கள், அவர் நீதி செய்யும்படியாக அவரை நோக்கி ஜெபம் பண்ணி அந்த காரியத்தை கர்த்தருடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறவர்கள் அனைவரும் அவர்களுடைய உழைப்பிற்கு பலனை காண்பார்கள், காண்பீர்கள். நிச்சயமாக நீங்களும் காண்பீர்கள். உங்கள் உழைப்பு விருதாவாவதில்லை என்று ஏசாயா 65:23 கூறுகிறது. துன்பம் உண்டாக நீங்கள் பிள்ளைகளை பெறுவதில்லை. நீங்களும் உங்கள் சந்தானமும் உங்களுடைய பிள்ளைகளும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாயிருப்பீர்கள். இந்த பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கு இன்று தருவாராக. தைரியமாய் ஜெபம் பண்ணுவோம். இப்பொழுதும் ஆண்டவரை நோக்கி நாம் வேண்டிக் கொள்வோம். ஏசப்பா, எனக்கு உதவி செய்யும், எனக்கு பதில் தாரும், எல்லாவற்றிலும் இருளை காண்கிறேன், எனக்கு உதவி செய்யும் என்று அவரை நம்பி கர்த்தர் எனக்கு உதவி செய்வார், என் சத்தத்தை கேட்பார், வழி திறப்பார் என்று நம்பி ஜெபம் பண்ணுவோம். ஜெபம் பண்ணுவோமா? ஏசப்பா, அப்பா, இந்த வசனத்திலே நீ சொன்னபடி உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம். கூப்பிடும் முன்னே பதில் செய்வேன் என்று சொன்னீர். ஏற்கனவே பதிலை ஆயத்தப்படுத்தி விட்டீர் அப்பா. அந்த பதில் உமது பிள்ளைகளுக்கு வரட்டும், நீதி வரட்டும், நியாயம் வரட்டும், வாசல் திறக்கட்டும், செழிப்பு வரட்டும், இந்த பண கஷ்டத்தின் மத்தியில் ஒரு வழி திறக்கட்டும். வீடு விற்கக்கூடாது, வேலையை விட்டு ஓடக்கூடாது, குடும்பத்தை விட்டு ஓடக்கூடாது, விவசாயத்தை விட்டு ஓடக்கூடாது. அந்த பிள்ளைகளுக்கு பலன் இன்று முதல் வரட்டும், வரட்டும், வரட்டும். அவள் விதைத்ததுக்கு அறுவடை செய்யும் பலன் வரட்டும். அவள் வீட்டை கட்டினதற்கு அதில் அனுபவிக்கும் நாட்கள் வரட்டும். பிள்ளைகளை அனுபவிக்கும் நாட்கள் வரட்டும். இயேசுவின் நாமத்தில் இன்று இந்த ஆசீர்வாதம் இறங்கட்டும். விருதாவாய் அவர்கள் உழைக்கக்கூடாது. வர வேண்டிய பணம் வரட்டும், உயர்வு வரட்டும், கனம் வரட்டும், உம் தீர்மானம் நிறைவேறட்டும் அப்பா. இவர்களுக்கு இந்த பாக்கியத்தை இன்று கொடுக்கிறேன், நீர் அதை உறுதிப்படுத்தும். இந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்காக நன்றி, கோடா கொடி நன்றி. உம்மிடம் என்னென்ன ஜெபத்திலே கேட்கிறார்களோ அத்தனையும் இந்த மாதத்திலே தாரும், நிறைவான பலனை தாரும்.
அவள் கைகளின் கிரியைகளை செய்ய உதவி செய்யும். அதை செய்யும் பொழுது அவள் ஜெபத்திற்கு பதிலை கொடுத்து, கூட இருந்து ஆவிக்குரிய ஞானத்தையும் கொடுத்து, தீர்க்கதரிசன வல்லமையும் கொடுத்து, செய்வதெல்லாவற்றையும் ஆசீர்வதித்து வாய்க்கச் செய்து பலனை அனுபவிக்கட்டும். அப்படிப்பட்ட ஒரு மாதத்திற்குள் உமது பிள்ளைகளை கொண்டு வருகிறோம். நீர் அதை உறுதிப்படுத்தி அவர்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you.